தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நேற்றும் பரவலாக மழை பெய்தது. நெல்லை சந்திப்பு டவுன், பாளையங்கோட்டை, பேட்டை போன்ற பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டியது. இதன் காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கனமழையால் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றன. விழுப்புரத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் வயல்களில் தண்ணீர் தேங்கி நெற்பயிர்கள் மூழ்கியுள்ளன. மாவட்டத்தில் கடந்த 10 நாட்களில் இயல்பை விட 2.5 மடங்கு மழை பெய்துள்ளது. இதனால் 10க்கும் மேற்பட்ட ஏரி குளங்கள் நிரம்பியுள்ளன. ஆனாங்கூர் பகுதியில் 300 ஏக்கர் பரப்பளவில் நெல் வயலில் தண்ணீர் தேங்கி நெற்பயிர்கள் மூழ்கியுள்ளது. விழுப்புரம் நாகை இடையே அமைக்கப்படும் தேசிய நெடுஞ்சாலையில் முறையாக வடிகால் வசதி ஏற்படுத்தப்படாததால் வயல்களில் வெள்ளம் தேங்கிவிட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கரூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. மாநகராட்சி பகுதியின் பல்வேறு இடங்களில் சாலைகளில் தேங்கிய மழை நீரால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதிக்குள்ளாக்கினர். கரூர் மாவட்டம் தென்னிலையை அடுத்த ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் இல்லாமல் வறண்டு போயிருந்தது. இந்நிலையில் கடந்த வாரங்களில் இப்பகுதியில் பெய்த மழை மற்றும் நொய்யல் ஆற்றில் வந்த உபரி நீர் ஆகியவற்றால் நீர்த்தேக்கம் முழுவதும் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.